எல்லாரும் மனசுல நினைச்சிட்டீங்களோ, நான் நல்ல பிள்ளையா இருக்கணும், என் மனசு சுத்தமா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்களோ?
ஓம்.
இனி தியானத்துக்குள்ள போங்கோ, கண்ணை மூடிக்கொண்டு. ஓகே, கும்பிடுங்கோ. சொன்னா வடிவா கும்பிடுற நேரத்துல விளையாடக்கூடாது. இது கடவுள் எங்களுக்கு பனிஷ்மெண்ட் தருவார். சரி, வடிவா எல்லாரும் கும்பிட்டு கொண்டு தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை கஷ்னி, நீங்க கொஞ்சம் குழப்புறீங்க. டீச்சர் சொல்லி தாரதை தான் நீங்க சொல்லணும். டீச்சர் சொல்லி தாரதை அவ்வளோத்தோட முடிக்கணும். கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், சரியோ? தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு
தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு
நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம்
காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா, அதை நீ தர வேண்டும்.
இறைவா,
அதை நீ தர வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சாந்தி.
ஓம் சாந்தி.
சரி, அப்ப நாங்கள் இப்ப இதை படிப்போம். பவிகா ஜாதவன், நீங்கள் பள்ளிக்கூட மாணவர் என்றால் டீச்சர் என்ற சொற்படி இருக்க வேண்டும். கேமராவை ஆஃப் பண்ணி போட்டு குழப்படி செய்யக்கூடாது. பவிகா ஜாதவன், நீங்கள் சரியான பிள்ளைகள் இல்லை குழப்படி செய்தார் கடவுள் கோவிப்பார் கட்டாயம். இப்ப டீச்சர் கும்பிட்டு கொண்டு இருங்கன்னு சொல்ல நீங்க கேமராவை ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுனீங்களோ கடவுள் தான் பார்க்கணும். எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. நாங்கள் துன்பம் செய்தால் எங்களுக்கு தண்டனை யார் தருவார்?
கடவுள்.
கடவுள் தருவார்.
கடவுள்.
டீச்சர் இனி கத்த மாட்டோம். அந்த நேரத்துல நீங்க உணர்வீங்க, டீச்சர் இப்படி கத்த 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 நாங்கள் குழப்படி செய்து படிக்காம இருந்தோமே என்று நீங்க பேர்ந்து யோசிப்பீங்கள். ஜாதகன் கவனமா இருக்கணும். சரி, இப்ப அறிவுடைமை எத்தனையாவது அதிகாரம் ஜாதவன்? அறிவுடைமை எத்தனையாவது அதிகாரம்? தானியா, சஞ்சனா, பிள்ளை சொல்லுங்க.
43வது அதிகாரம்.
கெட்டிக்காரி, உங்களுக்கு பரிசு கிடைக்கும் கட்டாயம். அடுத்தது இன்றைக்கு படிக்க வேண்டிய அதிகாரம் என்ன சபரி? அத படிக்க வேண்டிய குறள் எண் சபரி, கை மேல சபரி.
4. 4.
எத்தனையாவது குறள் படிக்க போகின்றோம் என்று?
4. நாலாவது குறள்.
சுபன், சரி, நாலாவது குறளா படிக்க போறோம். மியூட் எடுத்து போட்டு சொல்லுங்க சுபன்.
ஓம்.
நாலாவது குறளா படிக்க போறோம் ரித்தி.
ஐந்தாவது குறள்.
ஐந்தாவது குறள் படிக்க போறோம்.
ஐந்தாவது குறள் படிக்க போறோம் தெரியும். திவிசா மியூட் எடுத்து போட்டு இருக்க வேணும். கேளுங்க வடிவா. ஐந்தாவது குறள் டீச்சர் சொல்லி போட்டு தான் ரிவ்யூ பண்ணுவான். கேளுங்க. உலகம் தளியது ஒப்பம். சரியோ? உலகம் தளியது ஒட்பம். ஒட்டப்பம் ஒட்பம் முழங்கிச்சோ? உலகம் தளியது ஒட்பம்.
வட்டம்.
வடிவா கேளுங்கோ. மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. மலர்தல் கூம்புதல். சரியா முழங்கிச்சோ?
ஓம்.
இப்ப காட்டுறேன். மலர்தல் கூம்புதல் முழங்கிச்சோ?
ஓம்.
மலர்தல் கூம்புதல். மலர்தல் என்றால் என்ன? பெருசா வர்றது. மலர்தல் என்றால் என்ன?
பெருசா.
தூங்குதல் என்றால் என்ன?
சின்னன்.
சின்னனா வர்றது. இல்லாமல் இருப்பதுதான் அறிவு. வடிவா கேளுங்க, இனி திருப்பி சொல்ல. இப்ப உங்களுக்கு கொஞ்சம் விளங்கி இருக்குது என்ன?
ஆம்.
சரி, வடிவா கேளுங்க. உலகம் தழியது ஒட்பம். ஒட்பம் என்றால் எங்களுடைய இன்டெலிஜென்ட். சரியோ? ஒட்பம் என்றால் என்ன?
இன்டெலிஜென்ட்.
இன்டெலிஜென்ஸ்.
இன்டெலிஜென்ட். வடிவா கேளுங்கோ, எது இன்டெலிஜென்ட்? கருத்தை சொல்லி போட்டு இந்த குறள்ல ஒன்று ஒன்றா சொன்னா உங்களுக்கு விளங்கும். எது இன்டெலிஜென்ட்? உலகம். உலகம் என்று சொல்லி சொன்னால் உலகம் யாரை முதன்மையாக கொண்டிருக்கு?
கடவுள்.
கடவுள். சரி, கடவுள். கடவுள் என்றால் கடவுள் எப்படிப்பட்டவர்? அறிவின்ற சுரூபமானவர், அறிவின்ற வடிவம். நீங்கள் கெட்டிக்கார இன்டெலிஜென்டாக இருந்தால், மன சுத்தமாக இருந்தால், குழப்படி செய்யாமல் இருந்தால் நீங்கள் தான் கடவுள். அதான் சொல்றது, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. குழந்தைகளுக்கு ஏன் கடவுளுக்கு சமம் என்று சொல்றது? இன்டெலிஜென்டான கெட்டித்தனமான பிள்ளைகளாக இருந்தால் குழந்தை பிள்ளைகளுக்கு அந்த பொறாமை தெரியாது, வஞ்சகம் தெரியாது. அவர்கள் யாருக்கு ஒப்பாக இருப்பார்கள்? குழந்தை பிள்ளைகள் கடவுளுக்கு ஒப்பா இருப்பார்கள்.
கடவுள்.
அப்ப உலகம் ஆற போல ஆற பின்பற்றி போக வேணும்? அறிவு உள்ளாக்களைத்தான் பின்பற்றி போகணும். அறிவுள்ளவர்கள், உங்களோட மனசு சுத்தமாக இருந்தா நீங்கள் தான் கடவுள். என்னோட ஒவ்வொருத்தர்லயும், உங்கள் ஒவ்வொருத்தர்லயும் என்ன இருக்கு திவாஸ்? கடவுள் இருக்கிறார். அது புழுதி. இப்ப மண் இருக்கு, அதாவது ஒரு சிலை இருக்கு வச்சுக்கொள்வோம். இந்த சிலையில தூசு எல்லாம் பட்டா, இந்த டெலிபோன்ல தூசு எல்லாம் பட்டு போச்சு. அப்போ வந்து தூசெல்லாம் பட்டு எல்லாம் குப்பையா இருந்தால் உங்களுக்கு இது போன் விளங்கும்? எல்லாம் தூசு பட்டு தூசெல்லாம் மூடு, மண்ணால எல்லாம் மூடுபட்டு போனால் இது தெரியுமா?
இல்ல.
போன் நாங்க கண்டுபிடிப்போமோ?
இல்ல.
அப்ப இத போன் நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அந்த போனில் இருக்கிற அந்த மண்ணுகள் எல்லாத்தையும் தட்டி இருக்கணும், தட்டி இருக்கணும் மண்ணில் உள்ளது என்ன போனில் உள்ளது.
தூசெல்லாம் இருக்கணும். ஆம்.
அதே போலதான் அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தர், நாங்கள் எல்லாரும் கடவுளின் ஒரு உருவம். நாங்கள் எல்லாருமே கடவுள் தான். நீங்க ஒவ்வொருத்தரும் கடவுள் தான். அப்ப நீங்கள் கடவுள் இல்லைன்னு மனிதர் என்று நினைக்கிறது எங்களோட உள்ள தூசு. எது தூசு? கூடாத பழக்கம்.
கூடாத செயல்.
எனக்கு மற்றவர்கள கோபம் வந்தால் அது அந்த கடவுளை மறைச்சு போடும். உங்கள உள்ள கடவுளை
மன்னிச்சு
மறைச்சு போடும். குழப்படி செய்தால், டீச்சர் சொல்லித்தரைக்குள்ள ஆடிக்கொண்டு குழப்படி செய்தால் உங்களோட கடவுள் தன்மைய
போயிடும்.
மறைச்சு போடும்.
போயிடும்.
நீங்கள் படிப்பு கேட்க சொல்லு கேட்காமல் இருந்தால் உங்களில் உள்ள கடவுள் தன்மைய
போயிடும்.
போயிடும்.
போயிரும்.
அப்ப நீங்க மிருகத்துக்கு சமம். அப்படியானாக்கள் யாருக்கு சமம்?
மிருகங்கள்.
மிருகங்களுக்கு சமம். அப்ப என்ன சொல்லப்படுது இங்க? அப்ப உலகம் தழியது ஒப்பம் என்று சொல்லி சொன்னால் அறிவுள்ளவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். அந்த அறிவுள்ளவர்களை பின்பற்றித்தான் நாங்கள் போகணும். எங்களோட வாழ்க்கை எப்படி போகணும்? ஆறாவது அறிவுள்ளாக்கள் இருந்தால் அவைகளோட போய் சிநேகிதம் கொள்ளட்டா. யாரோட போய் நீங்க சிநேகிதம் கொள்ளணும் ஆகாஷியா?
மனிதர்களோட.
யாரோடையம்மா? அறிவுள்ளவர்களோடு. எப்படி அறிவுள்ளவர்கள்?
நல்ல விஷயம் இருக்கிறார்கள்.
அல்ல, மனசு சுத்தமா இருக்கிற அறிவுள்ளவர்களோட தான் நாங்கள் என்ன செய்யணும்? சிநேகிதம்
பண்ணணும்.
கொள்ள வேணும். சில அறிவுள்ளவர்கள் இருக்கிறார்கள், ஆனா அவை மனசு சுத்தம் இல்லை. அவை கோபப்படுவினம், பொறாமப்படுவினம், அவை கடிப்பினம். ஆனா அவை இன்டெலிஜென்டா இருப்பினம். அவையில நாங்க மனிதர்கள் எடுக்கலாமோ?
இல்ல.
இல்ல. அதாவது அவன் 100 மார்க்ஸ் எடுப்பினம். என்ன செய்யணும்? 100 மார்க்ஸ்
இருப்பினும்.
ஆனால் கொம்போத்துமா சரியில்லை. என்றால் என்ன பழக்க வழக்கம்
தெரியல.
சரியில்லை, சரியில்லையோ? அந்த என்ன செய்யணும்? ஆக்களுக்கு அடிப்பினம். சரியோ? அவைன்ற பொருளை எடுத்து உடைப்பினம். அப்ப அவைகளெல்லாம் கடவுளுக்கு சமமானவர்களோ?
இல்ல.
ஒரு புள்ளி. ஆனா இன்டெலிஜென்ட் 100 மார்க்ஸ் எடுத்து கெட்டிக்காரன். அப்ப அவர் கடவுளுக்கு சமமா இருப்பாரோ?
இல்ல.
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 இல்ல. 100 மார்க்ஸ் எடுத்தா போல அவர் கடவுளுக்கு சமமா இருப்பாரோ?
இல்ல.
இல்ல, இல்ல, இல்ல. அவர் 100 மார்க்ஸும் எடுக்க வேணும். அதே நேரத்தில் எப்படி இருக்க வேணும் அவர்?
நல்ல செய்தவர்.
ஒருத்தற்ற பொருளை கண்டால் அதை பக்குவமா எடுத்து அவருக்கு கொடுக்கணும். மற்றவர்கிட்ட அந்த அவர்கிட்ட பொருளை அவர்கிட்ட கொடுக்கணும். என்ன?
ஆம்.
அதை செய்யக்கூடாது. மற்றது ஒருத்தற்ற பொருளை களவெடுக்க கூடாது, இன்னொரு ஆட்களுக்கு அடிக்க கூடாது. நல்ல மனசா இப்படி இருந்தால் அவர் யாருக்கு சமமா இருப்பார்?
கடவுள்.
கடவுள். அப்படிப்பட்ட ஆக்களோடு தான் நாங்கள் சிநேகிதம் கொள்ளணும். எப்படிப்பட்ட ஆக்களோட சுபன் நாங்கள் சிநேகிதம் கொள்ளணும்?
நல்ல ஆக்களோட.
எப்படிப்பட்ட ஆக்கள்? நல்ல அறிவான ஆக்கள்.
அறிவான ஆக்கள்.
மனசு சுத்தமான.
நல்ல உதவி செய்ய மனமுள்ள நல்ல வேலோடு தான் சிநேகிதம் கொள்ளணும். அப்படி சிநேகிதம் கொண்டுட்டு அவையில அந்த சிநேகிதத்தை வந்து விடக்கூடாது. அந்த சிநேகிதத்தை கூம்பல் என்றால் அப்படியே சின்னனாக்க கூடாது. அதே போல பெருசும் படுத்தக்கூடாது. நீங்க தான் பெருசு, நீங்க தான் பெருசுன்னு சொல்லக்கூடாது. நீங்க தான் சின்னன்னு சொல்லக்கூடாது. ஒரே அளவில வச்சுக்கொள்ளணும். சரியோ? நல்லவர்னு சொல்லி போட்டு 24 மணித்தியாலும் அவரோட போய் விளையாடி கொண்டிருக்க கூடாது. விளங்கிச்சா?
ஓ.
அதுக்காக அவரோட கதைக்காமலேயும்
இருக்கக்கூடாது.
அப்ப என்ன செய்யணும்? Moyen.
சமமாக இருக்கும்.
சமமா எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்காக அளவுக்கு மிஞ்சி சிநேகமும் கொள்ளாமல், அதுக்காக அறவே கதைக்காமல் இல்லாமல், அவரேஜா சமமா கதைச்சு போகணும். என்ன எப்பவும் விடக்கூடாது. அந்த சிநேகத்தை நீங்க எப்பவும்
விடக்கூடாது.
விடக்கூடாது, வச்சுக்கணும். ஏன் சொல்லுங்க பாப்போம்? அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல விஷயம் வரும். ஏன் அவர் நல்ல பண்புள்ளவரா இருக்கிறார், அறிவானவரா இருக்கிறார். அப்ப அவரோட கதைக்க உங்களுக்கு என்ன வரும்? அறிவு வரும்.
நல்ல
அறிவு வரும். அதோட நல்ல பழக்கம், அவர் நல்ல பழக்கம் பழகுறார், அதால அவருக்கு நல்ல பழக்கமும்
இருக்கு.
வரும். தேவைனா கல்லூரி நல்ல பழக்கமும் வரும். ஆனபடியா தான் சொல்லப்படுது, அவைகளோடு நீங்கள் அளவுக்கு மிஞ்சி பழகாமலும் அதுக்காக கதைக்காமலும் விடாமலும் ஒரே அளவா அந்த சிநேகிதத்தை வச்சிருக்கோணும். யாரோட?
அறிவுள்ளவர்களோடு.
அறிவுள்ளவர்கள், நல்ல பண்புள்ளவர்களோடு. அதுதான் உங்களோட இன்டெலிஜென்ஸ். அப்படி நீங்க பழகினீங்கள் என்றால் அதுதான் உங்களோட சிறந்த அறிவு. அதை விட்டுட்டு நல்ல ஸ்டைலா வர்றவையில போய் சிநேகிதம் கொள்றது அதனால இல்ல. அதுல கணக்கு நகைகள் எல்லாம் போட்டு பெரிய செல்வந்தரா இருக்கிறான், அவை பெரிய பணக்காரர் என்று போட்டு அவைகளோட சிநேகிதம் கொள்றது நல்லது.
இல்ல.
அப்ப சிநேகிதம் கொள்றது அப்படி அவர் ஒரு ஆள்கிட்ட கணக்கு விளையாட்டு சாமான் எல்லாம் இருக்கு, அப்ப அவரோட சேர்ந்தா நான் அவரோட சேர்ந்து விளையாடலாம் சபரி அப்படி என்று நினைக்கிறது நல்லது
இல்ல.
இல்ல.
இல்ல. அப்ப நீங்க ஒருத்தரோட சிநேகிதம் கொள்ளைக்க எப்படி சிநேகிதம் கொள்ளணும் கஷ்னி?
அறிவுள்ளவர்கள்.
அவர்கிட்ட இருந்து எங்களுக்கு அறிவு வரும். அவர்கிட்ட இருந்து நல்ல பழக்கத்தை நாங்கள்
அறியணும்.
பழக வேண்டும். அதைத்தான் நினைக்க வேணும் ஆகாஷ்யா. அதுதான் சொல்றது. போன் நாங்கள் வச்சிருந்தால், கேம் விளையாடுறது என்றால் 24 மணித்தியாலமும் படிப்பை விட்டுட்டு கேம் விளையாடி கொண்டிருந்தால் அது அறிவோ?
இல்ல.
இல்ல. இல்ல.
அப்ப அந்த விளையாடுறதுக்காக டீச்சர் ஹோம்ஒர்க் தந்தா டீச்சர் எனக்கு ஹோம்ஒர்க் செய்ய நேரம் இல்லை அப்படி சொல்றது அறிவோ?
இல்ல.
இல்ல.
இல்ல. அப்ப முதல் ஹோம்ஒர்க்கை செய்து போட்டு மிச்ச நேரம் இருந்தால் தான் கொஞ்சத்தை நாங்கள் டிவி பார்க்க பயன்படுத்தலாம், போன் பார்க்க பயன்படுத்தலாம். முடிஞ்சோ?
ஓ.
அப்ப எது அறிவு? நல்லவர்களோடு, நல்ல பண்புள்ளவர்களோடு
நல்ல நல்ல
அளவா பழக வேணும். அளவுக்கு மிஞ்சியும் பழகக்கூடாது. ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி ரெஸ்பெக்டோட அவைகளோடு பழகிக்கொள்வோம். சரி, சோ க்ளோஸ் டைம் போகக்கூடாது, சோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடாது. மூவாயிரம் அவைகளோட வச்சு ரெஸ்பெக்டோட பழகிக்கொள்வோம். முளைச்சு அதுதான்
ஓ.
சிறந்த அறிவு.
இப்ப விளங்கி இருக்கோ? இந்த கருத்து, குறளின் கருத்து விளங்கி இருக்கோ?
ஓம்.
சரி, அப்ப இப்ப குறளை சொல்றேன்னு கேளுங்க, இனி விளங்கு. உலகம் தழீஅது ஒட்பம் என்றால் என்ன? நல்லவர்களை பின்பற்றி வாழ்வதுதான் சிறந்த அறிவு.
அறிவு.
சரியோ? சிறந்த புத்திசாலித்தனம்.
அறிவு.
புத்திசாலித்தனம். சரியோ? ஒட்பம் என்றால் என்ன? சிறந்த
புத்திசாலித்தனம்.
புத்திசாலித்தனம்.
புத்திசாலித்தனம். மலர்தலும் கவிஸ் கூம்பலும் இல்லது அறிவு. அந்த சிநேகிதத்தை என்ன செய்யக்கூடாது? பெருசுபடுத்தாமலும் அதுக்காக சின்னனாக்கியும் கொள்ளாமல் இருப்பதுதான் சிறந்தது அறிவு. சிறந்த
அறிவாகும்.
அறிவு. எங்க எங்க தெரியுமா? நான் தானியாத்தான் தேடி பிடிச்சேனா, அங்கதான் சத்தம் கேட்கிறது. சரியோ? என்ன மாதிரி இருக்கும் அந்த சிநேகிதம்? நாங்கள் அந்த சிநேகிதத்தை பெருசுபடுத்தாமலும் அதுக்காக சின்னனாக்காமலும் சமமாக அந்த சிநேகிதத்தை வைத்திருப்பதுதான் சிறந்த அறிவு. யாரோட அந்த சிநேகிதம் வச்சிருக்கணும்?
அறிவுள்ளவர்கள்.
அறிவுள்ளவர்கள்.
அறிவுள்ளவர்களோட மட்டுமோ? குழப்படி செய்கிற அறிவுள்ளவர்கள்.
இல்ல.
நல்லா செய்த
நல்ல பண்பான, நல்ல பண்புள்ள நல்ல பண்பான அறிவுள்ளவர்களோடு சமமாக எப்பவும் அதை எப்பவும் பேர்ந்து அந்த சிநேகிதத்தை தொடர்ந்து உங்களோட காலம் பூரா வச்சுக்கொள்ளணும்.
நல்ல பண்பான நண்பர்.
நீங்க 5 வயதில் அந்த சிநேகிதம் தொடங்கினீங்கள் என்றால் உங்களுக்கு 80 வயது வரையும் அந்த சிநேகிதம் தொடர்ந்து வரணும். அப்படிப்பட்ட சிநேகிதத்தை தான் நீங்க தேடி பிடிக்கணும். என்றால் அந்த சிநேகிதம் எப்படிப்பட்ட சிநேகிதமா இருக்கும்?
அறிவுள்ளது.
அறிவுள்ளவராயிருப்பார்.
நல்ல பண்பான
நல்ல பழக்கமோட இருப்பார்.
பண்பாக இருக்கும்.
நல்ல அறிவான.
அறிவு, பண்பு, பழக்க வழக்கம் எல்லாம் சிறந்ததா இருக்கும். அந்த ஆனபடியால் அந்த அறிவுக்குள்ள உங்களுக்கு பகை வருமோ?
இல்ல.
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 சரியோ? சரி, இப்ப விளங்கி இருக்கு. சொல்லுங்க பாப்போம். திருப்பி இந்த குறளை சொல்ல போறோம், கேளுங்கோ. உலகம் தழீஅது, தள் அங்க கொண்டு போனோம்னா உலகம் தழீஅது ஒட்பம், ஒட்ட ஒட்பம். சொல்லுங்க பாப்போம், நான் சொல்லிக்கிறேன் என்னது?
மலர்தலும்.
மலர்ந்தும்.
மலர்தலும், மலர்தலும்.
கூம்பலும்
கூம்பலும் இல்லா அறிவு.
இல்லது
இல்லாது அறிவு.
அவ்வளவுதான். உலகம் தழீஅது ஒப்பம், மிச்சம் இப்படி விளங்கி. சொல்லுங்கம்மா பிரகதி.
தருஷ்.
உலகம் தழீஅது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு.
எக்ஸலண்ட். சொல்லுங்க பாப்போம். கருத்து சொல்லுங்க.
அறிவு நட்பும்
அறிவும் நல்ல பண்பும்
அறிவும் நல்ல பண்புகளும்
உள்ளவர்களுடைய அவர்களை பின்பற்றி வாழணும்.
உள்ளவர்கள்
அப்போ
அறிவுள்ளவர்கள் நட்பு உள்ளவர்கள் பின்
நட்பில்லையே அப்போ பண்புள்ளவர்கள் அறிவுள்ளவர்களை அவர்களை பார்த்து அவர்களை பின்பற்றி வாழணும்.
பண்பு அறிவுள்ளவர்கள் பண்புள்ளவர்கள் பின்பற்றி வாழணும் மற்றும்
மற்றும் அவர்களுடைய நட்பை
அவர்களுடைய நட்பர் சமமாக வைத்திருந்து வாழ பூரா
காலம் பூரா வாழ்க்கை பூரா சமமா வச்சிருக்கணும். காலம் பூரா அந்த சிநேகிதத்தை வச்சுக்கொள்ளணும்.
வானம் பூரா வைத்திருக்க வேண்டும்.
அவர்களுடைய சிநேகிதத்தை நாங்கள் காலம்
வானம் பூரா அவங்களோட சிநேகிதத்தை வைத்திருக்க வேண்டும்.
வச்சிருக்கணும். நீங்க இப்படி சொன்னாதான் இது உங்களுக்கு விளங்குறது சொல்றது.
வைத்துக்கணும்.
பிறகு டீச்சர் போடுறதை தான் நீங்கள் பாடமா சொல்லுவீங்க என்ன?
ஆம்.
சொல்லுங்கம்மா. பிரகதி இப்ப சொல்லுவீங்களோ?
ஆம்.
ம்.
அறிவுள்ளவர்கள் பண்புள்ளவர்களின் பின்பற்றி வாழணும்.
மற்றும்
மற்றும் அவர்களுடைய நட்பு
மற்றும் அவர்களுடைய நட்பும்
நட்பை சமமாக எப்பொழுதும்
சமமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
எங்களோட காலம்
சிநேகிதத்தை
உங்கள் காலத்தில் இருக்க வேண்டும்.
காலம் முழுவதும் உங்களோட வாழ்க்கை காலம் முழுவதும் அந்த சிநேகிதத்தை வச்சுக்கொள்ளணும்.
வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும்.
அவைகளோட சிநேகிதம் வச்சுக்கொள்ளணும். அவைகளோட சிநேகிதத்தை
வைத்திருக்க வேண்டும்.
வைத்திருக்க வேண்டும்.
வச்சுக்கொள்ளணும். ஜாதவன் பவிக்கா. இப்ப உதாரணத்துக்கு சொன்னா, இப்ப டீச்சர் இப்ப உங்களுக்கு பாடங்களை சொல்லித்தாரா, அப்ப உங்களுக்கு நல்ல பழக்கத்தை எல்லாம் சொல்லித்தாரா. அப்ப டீச்சரோட படிச்சு டியூஷன் முடிஞ்சதோட, அதாவது நீங்க படிக்கிற காலம் முடிஞ்ச உடனே 14 18 வயசுல நீங்க படிச்சு முடிக்கிறீங்களா, அப்படியே டீச்சர்ட்ட சிநேகத்தை நீங்க விட்டு விடலாமோ?
இல்ல.
என்ன செய்வீங்க எல்லா ரோஷன்?
வாழ பூரா வைத்திருக்க வேண்டும்.
வச்சு இப்ப யூனிவர்சிட்டிக்கு போனாலும், டீச்சர் எனக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிட்டுது அப்படின்னு கால் பண்ணி சொல்லணும் நீங்க.
ஆம்.
அதுதான் உங்களோட
சிறந்த அறிவு.
சிறந்த அறிவு.
சிறந்த அறிவு.
படிச்சு படிச்சு முடிஞ்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அப்படியே உறவை நாங்கள் அந்த நல்லவர்களோட உறவை முடிக்க கூடாது.
முடியக்கூடாது.
அவன் உறவை
முடிக்கக்கூடாது. முடிக்கக்கூடாது.
முடிக்க கூடாது. அதான் கூம்பல், அதான் கூம்பலா.
ஓம்.
ஆம்.
அதுக்காக பெருசுபடுத்துறது இல்ல, அளவா டீச்சரை கண்டால், ஓ வணக்கம் டீச்சர், எனக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு, எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்குது அப்படின்னு நீங்கள் அன்பா கால் பண்ணி டீச்சருக்கு சொல்லணும்.
ஓம்.
அதுதான் கூட பண்பும் அறி
அறிவும்.
அறிவு.
அறிவு. அது உங்களோட ரெஸ்பெக்ட். உதாரணத்துக்கு சொல்றேன். முளைச்சோ?
ஆம்.
ஓம்.
கெட்டிக்காரர். யார் சொல்ல போறீங்க?
கஜோரி.
கஜூரி சொல்லுங்கம்மா.
உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இலது அறிவு.
இல்லது இல்லது.
இல்லது அறிவு.
கருத்து சொல்லுங்க.
அறிவு பண்பு உள்ளவர்களின் பின்பற்றி
உள்ளவர்களை பின்பற்றி.
அறிவு பண்பு உள்ளவர்களை பின்பற்றி வாழ வேண்டும்.
வாழ்வதே எங்கட கெட்டிதான், நாங்க எங்கட புத்திசாலித்தனம்.
வாழ்வதே எங்களுடைய புத்திசாலித்தனம். மற்றும் அவர்களுடன்
அவர்களுடனான நட்பை
மற்றும் அவர்களுடனான நட்பை
எங்கட வாழ்க்கை முழுவதும்
வாழ்க்கை முழுவதும் வைத்திருக்க வேண்டும்.
வைத்திருக்க வேண்டும். கெட்டிக்காரர். இது முக்கியமான விஷயம் ஒன்று என்ன?
ஆம்.
இப்போ சொல்றேன், இதுக்குள்ள யார் இன்டெலிஜென்டா இருக்கிறீங்களோ, இப்ப ஒரு 4-5 வருஷத்துல நீங்களே திருக்குறளை உங்களோட பார்ட் டைமா அப்படி நேரங்கள்ல படிப்பீங்களா? டீச்சரே அதை அரேஞ்ச் பண்ணி தரணும். முளைஞ்சோ?
ஓம்.
அப்ப நீங்களே உங்களோட பிரெஞ்சு அது பாடங்களையும் படிச்சு அதுலேயும் பெரிய ஒரு நல்ல உத்தியோகத்தில இருந்து நீங்க உங்களோட தமிழுக்கு நீங்கள் உதவி, அதாவது சேவை செய்யலாம் இப்படி இல்லையோ?
ஓம்.
ஆம்.
அவ உங்களை அதுக்கும் டீச்சர் அப்படியும் செய்யத்தான் யோசிச்சிருக்கிறா. அதுக்காக தான் உங்களை எல்லாரையும் படிப்பிச்சு நல்லா பழக்கப்படுத்தி செய்கிறார்.
நல்லா வரணும்.
முளைஞ்சா?
ஆம்.
ஓம்.
அப்ப பிறகு நீங்க நல்ல பழக்கத்தை உங்களுக்கு கீழ்ப்பட்ட சின்ன பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுப்பீங்க.
ஓம்.
ஆம்.
சரி, பெட்டிக்காரர். லாஸ்டா கேட்கிறேன், யார் இப்ப படிச்ச அஞ்சுன்னு சொல்லுவீங்க?
பிரகதி.
பிரகதி சொல்லுங்க.
அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண். சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்பொருளொவாகச் செலச்சொல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு.
Excellent. Bravo. Elle est le premier dans la classe?
Om.
Première dans la classe. Dis à Darshan, tu veux dire
Larushan. யா. அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண். சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீ.
செலவிடா தீதொரீ.
சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார்யார்வாய்க்
கேட்பினும்
கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
காண்பது என்பொருளவாக
என்பொருளவாகச் செலச்சொலித் தான்பிறர்வாய் நுண்பொருள்
நுண்பொருள் காண்பது
காண்பது அறிவு.
ம்.
தழீஇயது.
உலகம் தழீஇயது ஒட்பம்
மலர்தலும்.
மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு.
கெட்டிக்காரன், கெட்டிக்காரன். லருஷன் கெட்டிக்காரன். வேற யாரும் சொல்ல போறீங்களா? அஞ்சம் கஜூரி. இன்றைக்கு நான் வாழ பழக வேணுமாம்மா, மற்றவர்களை பின்பற்றி வாழணும். இப்ப பிரகதி லருஷன் சொன்னார்கள், அவர்களைப் போல நானும் சொல்ல வேண்டும். இதுதான் உலகம் தழீஇயது ஒட்பம். அவைகள் சொல்லினமே நானும் அவர்களை பின்பற்றி வாழணும்னு சொல்றதுதான் உங்களோட அறிவு, இன்டெலிஜென்ட். சரியோ?
ஓம்.
லருஷன் சொல்லி போட்டார், பிரகதி சொல்லிட்டா ரெண்டு அவைகளை பார்த்து பின்பற்றி வாழ்றதுதான் உங்களோட அறிவு. நெக்ஸ்ட் டைம் பிரகதி சொல்லிட்டா, லருஷன் சொல்லிட்டா, நானும் அடுத்தவங்க சொல்லணும்னு சொல்லணும். திவிசா இன்றைக்கு 5 மார்க்ஸ் குறைவு உங்களோட பிரெஞ்சு கிளாஸ்ல. சரியோ?
ஓம்.
ஓகே அப்பு, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஆசிரியர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி,
பாய்.
Bye, teacher.
வணக்கம்.